மூசா நபி தன் கையில உள்ள கோல வானத்தை பார்க்க உயர்த்தின உடனே தன் எதுக்கு இருந்த செங்கடல் ரெண்டா பிளந்து வலி கொடுக்குது அந்த பாதையை கடந்து செங்கலுடைய மறுபக்கத்துக்கு போறாங்க மூசா நபியும் இஸ்ரேலிய மக்களும் இவங்களை பின்னாடியே தன் படையோட துரத்திட்டு வந்த அரசன் ஃபிரௌன் அதே பாதையை கடக்க முயற்சி செய்யும் பொழுது இப்ப மூசான்பி தன் கையில உள்ள அந்த கோல பூமியை பார்க்க கீழே இறக்கண உடனே இவ்வளவு நேரம் ரெண்டா பிளந்து இருந்த செங்கடல் இப்ப பிறோனையும் அவருடைய படைகளையும் தண்ணிக்குள்ளேயே வச்சு மூடுது இதனால கடலுடைய ஆலத்துல முழுகி சாங்கடிக்கப்படுறான் அரசன் ஃபிரௌன் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எஜிப்து நடந்த அந்த சம்பவம் குரான் மற்றும் பைபிள் சொல்லப்பட்டிருக்கு என்னதான் புனித நூல்களே இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருந்தாலும் அறிவியலும் சரி ஆராய்ச்சியாளர்களும் சரி யாருமே இந்த சம்பவத்தை ஏத்துக்கல ஆனா ஒரு நாள் அந்த ஒரு நாள் வந்தப்போ ஏத்துக்கவே முடியாதுன்னு சொன்ன அந்த அறிவியலே இந்த சம்பவம் நடந்தது உண்மைதான் சொல்ல ஆரம்பிக்கிறது காரணம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கடல்ல முழுகடிக்கப்பட்டானே அரசன் பிரௌன் அவனுடைய உடல் இப்போ கடலோரமா கரையோதிங்க இருக்கு நம்ம பார்க்க போறது ஒரு மம்மி ஸ்டோரி மட்டும் நடிச்சு மம்மிங்கிறது உடல் உள்ளுறுப்பு எடுத்துட்டு பதப்படுத்தி வைக்கிற விஷயம் ஆனா இங்க உடலும் மலகுல உடல் உள்ளுறுப்பு மலகல மூவாயிரம் வடம் கடல் தண்ணிலேயே இருந்தும் கூட நம்ப முடியல சோ இந்த அந்த உடலை எடுத்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய டீட்டெயிலா பாக்க போறோம் வீடியோ ஸ்கிப் பண்ணிராம கடைசி வரையும் பாருங்க சரியா நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு எஜிப்து நாட்டுடைய செங்கல கரையோரமா ஒரு பாடி ஒதுங்கி கிடக்குறத ஊர் மக்கள் பாக்குறாங்க பாடி அழுகி போயும் இல்ல துர்நாட்டமும் அடிக்கல கண்டிப்பா இந்த மம்மியா தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு எஜிப்து நாட்டுல சில மம்மியை மட்டும் பார்வைக்காக மியூசியத்துல வச்சிருப்பாங்க அங்க கொண்டு போய் இந்த பாடியை வச்சிட்டாங்க எஜிப்து மக்கள் காலங்கள் கிடக்குது சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு பிரான்ஸ் நாட்டை சார்ந்த டாக்டர் மோரிஸ் புக்காலே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் எஜிப்து மியூசியத்துக்கு வந்து அங்க உள்ள எல்லா மம்மியும் பாத்துட்டு இருக்கும் போது அந்த ஒரு உடலையும் பார்க்கறாரு இது மட்டும் கொஞ்சம் விசித்திரமா இருக்கு இது எங்க இருந்து எடுத்தீங்க அப்படின்னு டாக்டர் மோரிஸ் கேட்க ஆயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து எடுத்தது உடல் உள்ளா என்னன்னு நிலவரம் தெரியல வருஷத்துக்கு முன்னாடி பொழுதே உடல் உள்ளுறுப்பு எடுத்துருப்பாங்களே மூவாயிரம் வருஷம் கடல் கடந்ததுக்கெல்லாம் மம்மியா இருந்தாலும் உடல் போய் அழுகி போயிருக்குமே ஆனா இதுல உடல் உள்ளூர்ப்பு முதப்பட்டு அழுகாம இருக்கே அப்படின்னு சந்தேகப்பட்ட டாக்டர் மோரிஸ் பண்றதுக்காக எடுத்துட்டு போறாரு பிரான்ஸ் நாடும் ஒரு மிகப்பெரிய அரசாட்சியில வந்த நாடு ஒவ்வொரு அரசர்களுக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற நாடு பிரௌனும் எஜிப்து நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய அரசனா இருந்தவன் அவருக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு பிரௌனுடைய உடலும் ஒரு மிகப்பெரிய அரசு மரியாதையோட பிரான்ஸ் நாட்டுக்குள்ள எடுத்து வரப்படுது இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உலகத்துடைய பல ஆராய்ச்சியாளர்கள் டாக்டர் மோரிஸுக்கு உதவி பண்றதுக்காக பிரான்ஸ் நாட்டுக்கு கூவிடுறாங்க இறுதியா அரசன் ஃபிரோனுடைய உடல் ஆராய்ச்சி செய்யறதுக்காக ஆராய்ச்சி கூடத்துக்கு எடுத்துட்டு போய் பல ஆராய்ச்சியாளர்களுக்கு மத்தியில டாக்டர் மோரிஸ் தலைமையில முதல் கட்ட ஆராய்ச்சியை ஆரம்பம் செய்யறாங்க பிளட் டெஸ்ட் டிஎன்ஏ டெஸ்ட் பிளானிங் அது இது அப்படின்னு பல மணி நேரம் ஆராய்ச்சி பண்ணி முடிக்கிறாங்க கடைசியில ஒரு பதிலும் கிடைக்கல எஸ் உடல் உள்ளுறுப்பும் எந்த வித கெமிக்கல் போட்டு மம்மி மாதிரி பதவப்படுத்தவும் இல்ல மூவாயிரம் வருடம் அதுவும் கடல் தண்ணிலேயே இருந்தும் கூட எப்படி இந்த பிறனோட உடல் அழுகாம முழுசா இருக்கு அப்படின்னு குழம்பி போறாரு டாக்டர் மோரிஸ் இப்பதான் சக ஆராய்ச்சியாளர் ஒருத்தர் வந்து இதே அரசன் பிறோனை பத்தி குரான் மற்றும் பைபிள் சொல்லப்பட்டிருக்கு நம்ம ஏன் அதை ரிசர்ச் பண்ணி பார்க்க கூடாது அப்படின்னு சொல்ல டென்ஷனான டாக்டர் மோரிஸ் எனக்கு என்ன பண்ணனும்னு தெரியும் அதெல்லாம் அறிவியலுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட கட்டுக்கதைகள் நான் பாடியை ரிசர்ச் பண்ணியே எனக்கு உண்டான பதில தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி

எடுத்து பற்றி எந்த பக்கத்துல சொல்லப்பட்டிருக்கோ அதோட முதல் பக்கத்தை எடுத்து ஆர்வத்தோட படிக்க ஆரம்பிக்கிறாரு டாக்டர் மோரிஸ் டாக்டர் மோரிஸ் புனித குரான்ல அரசன் பத்தி அப்படி என்னதான் படிச்சாரு அப்படின்னு நம்மளும் அவர் கூட சேர்ந்து இப்ப அதை பார்க்க ஆரம்பிப்போம் கிமு ஆயிரமாவது வருடத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற கிபியோட கணக்கு பண்ணோம் அப்படின்னா வாழ்ந்த காலகட்டம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி இருந்து மூவாயிரம் வருடம் பின்னாடி போகுது நாட்டு மிக மிகப்பெரிய சர்வாதிகார ராஜா தன்னட்ட செல்வம் இருந்தும் கூட இஸ்ரேலிய மக்களை அடிச்சு துன்புறுத்தி ஒரு மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சிக்காரன் எஸ் பல மன்னர்கள் உலகத்துல கொடுங்கோல் ஆட்சி செஞ்சிருக்காங்க அப்படின்னா குறிப்பிட்ட சில மதம் சார்ந்த அரசர்கள் இருப்பாங்க இல்ல கடவுளே இல்ல அப்படின்னு நார்த்திக அரசர்களும் இருந்திருக்காங்க இல்ல கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியல மக்கள் உங்க விருப்பப்படி வாழ்ந்து கொள்ளலாம் அப்படின்னு இப்படியும் சில அரசர்கள் இருந்திருக்காங்க ஆனா அரசன் இப்ப நான் சொன்ன எந்த கேட்டகரியிலுமே கிடையாது அதையும் தாண்டி பிறோன் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா நான் தான் கடவுள் எஸ் நான் தான் கடவுள் நான் சொல்றதா நீங்க கேட்கணும் என்னத்தான் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சிலையை உருவாக்கி அதையும் அரசன் நம்ம இந்த வீடியோவோட ஒட்டுமொத்த முக்கிய புள்ளி சொல்லலாம் கடவுளா வர்ணிச்சு மக்களை வணங்க சொல்லி துன்புறுத்தினது அந்த கடவுளுக்கே பிடிக்கலையா என்ன அப்படின்னு தெரியல அதாவது நிலம் நீர் நெருப்பு ஆகாயம் காற்று இது எதுவுமே உன்னுடைய உடலை ஏற்றுக்காது அப்படின்னு பிறோன் வாழும் அவனுடைய உடலுக்கு சாபம் விடப்பட்டிருக்கு ஆனா அரசன் பிறோன் செஞ்ச ஒரே ஒரு நல்ல காரியம் என்ன அப்படின்னு அப்படின்னா தினமும் முன்னூறு மாடுகள அறுத்து ஊர் மக்களுக்கே சாப்பாடு போடுவான் தமிழ்ல சொல்லுவாங்க இல்லையா தர்மம் தலை காக்கும் அப்படின்னு அதனாலயே என்னவோ தெரியல அவன் இந்த அளவுக்கு தர்மம் பண்ணதுனாலயே ரொம்ப காலமா அவனுக்கு மரணம் விஷயமே வரல அரசன் ஃபிரோனுக்கு ஜோசியம் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் ரொம்ப ஆர்வம் இருந்திருக்கு நான் தான் கடவுள்னு வேற சொல்லிக்கிட்டு ஜோசியக்காரர்கள் சொல்ற விஷயத்தை வேற அப்படியே செஞ்சிருவான் அப்படி ஒரு நாள் ஜோசியக்காரர்கள் சொன்ன ஒரு விஷயம் தான் பிரோன் உன்னுடைய அரசாட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்து வர போகுது ஒரு நாள் உன்னுடைய நாட்டிலேயே ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் எதிர்காலத்துல அதுவே உன் அழிவுக்கு காரணமாகும் அப்படின்னு சொன்ன உடனே

உங்களுக்கு பேக் டு டாபிக் குழந்தை மூசா நபி நைல் நதியில மிதந்துகிட்டே போய் பிரோனுடைய அரண்மனைக்கு பின்பக்கம் போய் சேர்றாங்க நல்லவேளை பிரோனுடைய மனைவி கண்ணல பட்டதனால குழந்தை அழகா வேற இருந்ததனால இந்த குழந்தையை நம்மளே வளக்கலாமானு அரசன் பிரோன்ட்ட கேக்குறாங்க அவங்களுடைய மனைவி இத பார்த்த பிரோன் சந்தேக பார்வையோட ஒருவேளை இது அந்த குழந்தையா இருக்குமோ அப்படினு அரமனசோட தலையாட்டறான் ஆனா அவனுக்கு தெரியல நம்மளோட அழிவை நம்மளே கூட வச்சு வளத்திட்டு இருக்கோம் அப்படினு மூசா நபி வளர வளர அத ஒவ்வொரு தடவையும் பிரோன் பாக்கும் பொழுது ஒருவேளை இவனா நம்மள அழிக்க வந்தவனா இருப்பானோ அப்படினு சந்தேக

கூட பாக்காம இதுக்கு மேல இவன சும்மா விட்டு வச்சா நமக்கே ஆப்பு வச்சிருவான் அப்படின்னு மூசா நபியை கொள்றதுக்காக தன் படையோட துரத்திட்டு வரான் அரசன் ஃபிரோன் இந்த விஷயம் கேள்விப்பட்ட மூசா நபியும் அவங்களோட ஆதரவாளரான இஸ்ரேலிய மக்களும் ஃபிரோன் கண்ணுல படாம தப்பிச்சு ஓடுறாங்க பிரோன் முன்னூறு மாடு எடுத்து மக்களுக்கு தினமும் விருந்து கொடுப்பான் அப்படின்னு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன் அது ரொம்ப நாள் நீடிக்கலங்க இப்படியே விருந்து போட்டா நம்ம கஜனா காலி ஆயிரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாட்டை குறைச்சிக்கிட்டே போங்க மக்கள் யாருக்கும் தெரியாத அப்படின்னு அமைச்சர் ஒரு ஐடியா கொடுக்கறான் அரசன் ஃபிரோனும் முன்னூறு மாடை அடுத்து விருந்து போடும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒரு

சம்பந்தப்பட்டது அனைத்துமே உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த வகையில ஒரு ஹிஸ்டரியாவே எடுத்துக்கோங்க நம்ம வீடியோல பார்த்த டாக்டர் மோரிஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க அரசன் பிரோனுடைய வாழ்க்கையை பற்றி என்ன நினைக்கிறீங்க இறை தூதர் மூசா நபி அப்படிங்கற அந்த ஒரு கேரக்டர் பத்தி என்ன நினைக்கிறீங்க ஓவரால அந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுது அடுத்த